ஹாய், வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef மூலியமாக உங்கள்ட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். வீட்டிலே வேறு இருக்கோம். இப்போ வந்து சம்மர் சீசனு ரொம்ப ஹீட்டாக இருக்குது பாடி. அதனால் ஏதாச்சும் உங்களுக்கு கூலிங்காக ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் நான் உங்களுக்கு இப்போ போகிறேன் பாருங்கள். ரெண்டு ஜூஸஸ் போட போகிறேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, கிர்னி பழம் ஜூஸு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப கூலிங்க கூலிங்காக இருக்கும். அதனால் விட்டமின்னாக இருக்குது, ரொம்ப நல்லது. அது இல்லாமல் இன்னொரு ஜூஸ் என்னென்னா பீட்ரூட்டு, கேரட்டு, பெரிய நெல்லிக்காய், புதினா, இதை நாளையும் சேர்த்து ஒரு ஜூஸ் போட போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லது. ரத்தத்தை ரத்தத்தை வந்து நல்லா பியூரிஃபைடாக ஆக்கும், நல்லா ரத்தமும் நல்லா ஊறும், நல்லது. அது இல்லாமல் என்ன பண்ணால் அந்த கன்சீவாக இருக்கவங்கலாம் குடித்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் வெறும் வயிற்றுல குடித்தா இது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நீங்கள் செக் பண்ணி குடிச்சு பாருங்கள். இது கண்டினியூவாக ஒரு ரெண்டு நாலு வாரத்துக்கு குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ வீடியோஸ் பாருங்கள். அடுத்து என்னென்னா மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து. Thank you.
ஒரு பீட்ரூட் எடுத்துக்கிட்டேன், பெரிய பீட்ரூட்டாக. ரெண்டு கேரட் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நாலு நெல்லிக்காய் சதை மட்டும் யூஸ் பண்ணுறேன். அடுத்து கொஞ்சோண்டு புதினா, இது கிர்னி பழம் ஒரு பாதி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஹெல்த்தியானது ரெண்டுமே. எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள்.
பீட்ரூட்டை மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் அந்த ஜூஸ் அடிக்கிற பதத்துக்கு திப்பி திப்பியாக அடித்தோம்னா தான் ஜூஸ் பேஸ்ட் அடிச்சிடக்கூடாது. இது திப்பி திப்பியாக அடித்து ஜூஸ் எடுக்கலாம். அடுத்து அந்த கேரட்டு, நெல்லிக்காய், புதினா மூணையும் போட்டு ஜூஸ் எடுத்து அப்புறம் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். சரிங்களா? அது கொஞ்சம் வேணும்னா கூட நாட்டு சர்க்கரை வேணும்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட்ரூட்டை திப்பி திப்பியாக நான் அரைச்சிட்டேன். இப்போ அப்படியே ஜூஸ் போட்டு அப்படி ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம், வடிகட்டிடலாம். நான் இதை ரெடி இப்போ வடிகட்டிட்டு உங்களுக்கு அடுத்து காமிக்கிறேன். இப்போ பீட்ரூட்டை நல்லா வடிகட்டிட்டேன். அடுத்து அந்த கேரட்டு, அது அந்த இது நம்ம மிக்சிங் அடிக்க மிக்சியில் அடிக்கலாம். இப்போ இதில் கேரட்டு, நெல்லிக்காய், இது புதினா மூணையும் போட்டேன். இதை கொஞ்சம் ஐஸ் கியூப்ஸ்க்கு விட்டு ரெண்டும் ஜூஸ் அடிக்கலாம், கொஞ்சம் சில்னஸ்க்காக. இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு வேணுமா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். கொஞ்சம் அவங்க ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்கன்னா வேணா போடாமலும் இருக்கலாம். வேணும்னா கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டாச்சு. ஒரு ஐஸ் கியூப்ஸ் கொஞ்சமாக தேவையான அளவு வேணுமா போட்டுக்கலாம். ஐஸ் கட்டி வேணுமா கொஞ்சம் சில்னஸ், ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு வெறுமனையாக கொடுக்க சில பேர்த்துக்கு கொஞ்சம் லைட்டாக சில்னஸாக குடிக்கணும்னா வேணுமா கொஞ்சோண்டு ஐஸ் கியூப்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம இது மிக்சியில் ஜூஸ் அடித்தாச்சு. இப்போ அப்படியே வடிகட்டிடலாம், ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம். நான் ஜூஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணிட்டேன், ஒரு பழத்தில் அரை பழம் எடுத்திருக்கேன். இது என்ன பண்ணலாம், அப்படியே ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே சைடாகவே இப்படி எடுத்தாவே போதும். இந்த விதையை இப்படி எடுத்தாவே போதும். இந்த விதை போணுச்சுன்னா இதாக இருக்கும். அதை அப்படி எடுத்துட்டு
க்ளீன் பண்ணிட்டு, ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இதோட கிர்னி பழம். உள்ளே வந்து சதை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கை வச்சோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். இது என்ன பண்ண போகிறேன், இது என்ன பண்ண இப்படியே நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து போகிறேன். இப்படி எடுத்து யூஸ் பண்ணாவே போதும். ஏன்னா அந்த இதை நான் யூஸ் பண்ணலான் இருக்கேன். உள்ளே இருக்க மேலே இருக்க அந்த மேலே இருக்க தோடை யூஸ் பண்ணலான் இருக்கேன். அதை அப்படியே எடுத்துருவோம். பாருங்கள், இப்படியே இது பண்ணாவே வந்துடும். நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். அது ஸ்பூன்லேயே எடுத்து பண்ணலாம் நம்ம. இது ரொம்ப வெயிலுக்குன்னா ரொம்ப நல்லது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப நல்லது. நல்லா தண்ணி எப்பொழுதும் தொண்டைனா வறண்டு போயிருக்கும். இது லைட்டு கூலிங்கோட குடிங்க. ரொம்ப சில பேர் லைட்டாக அந்த சில்னஸ் இல்லாதனா குடிக்க ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் லைட்டாக ஐஸ் கியூப்ஸ் போட்டு பண்ண போகிறேன். இது என்ன பண்ணுவேன், நாட்டு சர்க்கரை போட்டு பண்ண போகிறேன். ஏன்னா சுகர் வந்து யூஸ் பண்ணாத நல்லது இல்லை. நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா தேன் போட்டு இது பண்ணுங்க, இல்லைன்னா இது பனவெல்லம்னு சொல்லுவாங்க, அது போட்டு அடிச்சு பண்ணுங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு பண்ண போகிறேன். சுத்தமாக நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ அப்படியே மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டியதான். இது இதே அழகாக இருக்குது பாருங்க, அப்படியே ரவுண்டாக சூப்பராக இருக்குது பாருங்க. நான் இப்போ ஒரு நான் ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த வந்து என்ன பண்ணேன், ஜூஸே இதுலேயே ச சர்வ் பண்ணலான்னு இருக்கேன். உங்களை நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? வாவ், நல்லா இருக்கு. உள்ளே நல்லா தனிமான நல்லா ரஃப்பாக தான் இருக்குது. உள்ளே உள்ளே வந்து தோல், வெளியில தோல் கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது, உள்ளே வந்து சதையாக இருக்கிறது வந்து சாஃப்டாக இருக்குது. ஓகே, நம்ம நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ அந்த திருநி அந்த சதையை வந்து போட்டாச்சு, உள்ளே போட்டாச்சு. நம்ம நான் இதில் வந்து கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போடலாம். ஒரு அது கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ அப்படி ஜூஸ் போட்டு அடிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு ஐஸ் கியூப்ஸ் வேணும்னா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் கியூப்ஸ் இருக்குது, தண்ணி ஊற்ற வேணாம். என்ன பண்ணால் ஐஸ் கியூப்ஸு இது மாதிரி இருக்குது, ஐஸ் கட்டி இருக்குது, இந்த ஐஸ் கட்டியை போட்டுக்கலாம்.
இப்போ அப்படியே ஜூஸ் போட்டு அடிச்சிடலாம். இப்போ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. என்ன பண்ணலாம், அப்படியே அந்த இதை அப்படியே ஊற்றிடலாம். அதுலேயே சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ரெண்டு ஜூஸையும் நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ ரெண்டு ஜூஸையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பீட்ரூட் நான் அழகாக ஊற்றுறேன் பாருங்கள். பீட்ரூட்டு ஒன்லி பீட்ரூட்டு நல்லா அழகாக ஊற்றிட்டேன். இப்போ இது ஊற்றினோடனே ஃபுல் அண்ட் சேஞ்ச் ஆகும். அப்படியே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதில் வந்து என்ன ஒன்று போட்டேன்னா கேரட்டு, இது நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், அப்புறம் வந்து இது மின்ட்டு, இது புதினா தழை போட்டேன். அப்படியே போட்டு இது பண்ணிட்டேன். வாவ், நல்ல பிளட்டுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது. வாவ், செம்மையாக இருக்கு பாருங்க. சூப்பரான திருநி ஜூஸ். நல்ல வெயிலுக்கு ரொம்ப நல்லது. நல்ல உடம்பை நல்லா கூலிங் பண்ணும், நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது. அடுத்தது கேரட்டு, பீட்ரூட், நெல்லிக்காய்லாம் போட்டு மூணு போட்டு நான் பண்ணியிருக்கேன். நல்ல பிளட்டுக்கு ரொம்ப நல்லது, நல்லா ஹெல்த்தியானது. இது வெறும் வயிற்றோட குடித்தாலும் ரொம்ப நல்லது. பாருங்க. ஓகே, ரெண்டும் போட்டோன்னே கலரிங் சூப்பராக இருக்குது. இது என்ன பண்ணுறேன் அப்படி நான் டேஸ்டிங் பார்க்குறேன். ஓகே, ஓ சூப்பராக இருக்குது. அந்த லைட்டாக புளிப்பு, அந்த இது போட்டதுன்னா புளிப்பு இருக்குது, லைட்டாக நெல்லிக்காய் பழ புளிப்பு இருக்குது. இது திருநி ஜூஸ் பார்ப்போம் எப்படி இருக்கு. ஆ சூப்பராக இருக்குது. அந்த சுகர் போட்டதுனால நல்லா சூப்பராக திக்காக சூப்பராக இருக்குது. ஓகே, இது மாதிரி வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.